குட் மார்னிங் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து சனிக்கிழமை 8/3/2025, மகளிர் தினம் இன்று. மார்ச் மாதம் சனிக்கிழமை, குரோதி வருடம் மாசி மாதம் 24ஆம் நாள். இன்றைக்கி வந்து மகளிர் தினம். அனைவரும் மகளிரை மதிங்க. தாய் நமது நாட்டினோட பேரே தாய்நாடு என்று தான் பேர். அதனால் வந்து பாரத நாடு, தாய் திருநாடு. அம்மா ஒருத்தவங்க வந்து அப்படியே சுதந்திர கொடியை வச்சுக்கிட்டு அந்த இதை வச்சுக்கிட்டு நிற்பாங்க. பாரத மாதா என்று தான் நமது நாட்டிற்கு பெயரே. அதனால் பெண்களை மதிங்க, மகளிருக்கு மதிப்பு கொடுங்க. என்றைக்குமே நமக்கு பெண்கள் வீட்டில் ஒரு நான் எப்போவுமே அதை செங்கல் சிமெண்ட்டு மணல் கிணலுன்னு வச்சு இருக்கிறதெல்லாம் ஒரு வீடல்ல. ஒரு பெண் இருந்தால்தான் அந்த வீடு வீடாக மாறும். ஆகையினால் வந்து நாம் வந்து பெண் குழந்தைகளை போற்றுவோம், மகளிரை போற்றுவோம், மகளிரை மதிப்போம். அனைவரையும் நமது உடன் பிறந்த சகோதரிகளாக நினைத்து அவர்களுக்கு நீங்கள் உதவி செய்யலைனாலும் பரவாயில்ல, அவங்கவுங்க இது பண்ணிக்குவாங்க. ஆனால் உபத்திரம் கொடுக்காதீங்க. இதுதான் என்னோடய மகளிர் தின சார்பாக நான் உங்களுக்கு இது பண்ணுறேன். அனைத்து மகளிருக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்று வந்து நவமி திதி, திருவாதிரை, தியாஜிதம், சித்தயோகம், திருச்செந்தூர் முருகப்பெருமான் இரவு வெள்ளி வாகனத்தில் பவனி, இந்திய விமானத்தில் இந்திர விமானத்தில் பவனி, குடந்தை ஸ்ரீ சக்கரபாணி ஹனுமார் வாகனத்தில் புறப்பாடும் மகளிர் தினம். சூரிய உதயம் வந்து 6:28, கும்பநாளிகை வந்து 1:06, திதி வந்து தசமி திதி. நவமி திதி வந்து அதாவது 12:30 வரைக்கும் இதுக்கு, அதற்கு பிறகு தசமி திதி. இன்றைய கிரக நிலவரம்: மேஷத்தில் 1 இல்லை, ரிஷபத்தில் குரு, மிதுனத்தில் செவ்வாய், கன்னியில் கேது, கும்பத்தில் சனி சூரியன், மீனத்தில் ராகு புதன் சுக்கிரன். ஒவ்வொரு துன்பமும் ஒரு வழிகாட்டி, இதுவே நன்மையை தூண்டுகிறது. நாம் துன்பம் வந்துருச்சுன்னு என்றைக்குமே கவலைப்பட வேணாம். அந்த துன்பம் தான் இன்பத்திற்கு வழிகாட்டியாக இருக்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க. நல்ல நேரம் என்கின்ற சுபகோரை 7:30 டு 8:30, மாலை 4:30 டு 5:30. கௌரி நல்ல நேரம் 10:30 டு 1, மாலை 9:30 டு 10:30. பரிகாரம் வந்து தயிர். ராகு காலம் 9 டு 10:30, குளிகன் 6 டு 7:30, யமகண்டம் 1:30 டு 3. அனுச நட்சத்திரத்துக்கு சந்திராசிரம். இன்றைய ராசி பலன்: அமைதி அமைதி, ரிஷபம், மிதுனம், கடகம், மேஷம் அமைதி, ரிஷபம் எதிர்ப்பு, மிதுனம் வரவு, கடகம் துன்பம், சிம்மம் புகழ், கன்னி ஊக்கம், துலாம் உதவி, விருச்சிகம் மறதி, தனுசு பெருமை, மகரம் ஆக்கம், கும்பம் போட்டி, மீனம் அசதி. சந்திராசிரமம் அனுச நட்சத்திரத்தும் கேட்ட அனுச நட்சத்திரத்துக்கு சந்திராசிரமம். புதிய முயற்சிகளில் ஈடுபட வேண்டாம். இறை சிந்தனையில் இருங்க. நாளை ஏகாதசி திதி. நாளைக்கு வந்து ஏகாதசி திதி 10:40 வரைக்கும். அதற்கு பிறகு துபாதசி திதி. இல்லை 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 இல்லை, இருங்க, ஏகாதசி திதி வந்து இல்லை. நாளைக்கு காலையில் தசமி திதி, அதற்கு பிறகு ஏகாதசி 11:30 வரைக்கும் ஏகாதசி, அதற்கு பிறகு தசமி, அதற்கு பிறகு ஏகாதசி. 11:30க்கு மேலே ஏகாதசி திதி வந்துடுது. பெருமாளுக்குரிய நாள், அதாவது சுப முகூர்த்த நாள் நாளைக்கு. குலசேகர ஆழ்வார் திருநட்சத்திரம். நாளைக்கு வந்து செடி கொடிகள் வைக்க நல்ல நாள். நாளைக்கு வந்து செடி கொடிகள் வைக்க நல்ல நாள். நீண்ட நாள் துக்கத்தை விட ஆழ்ந்த துக்கத்திலேயே அதிக நன்மை உள்ளது. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ். சிறுநீர் புண்களை ஆற்றலாம். கலப்பை கல் அடைப்பை நீக்கவும் அதிமதுரம் பயன்படுத்தப்படுகிறது. தண்டு சாப்பிட்டாலும் சிறுநீரக பிரச்சனைகளுக்கு வந்து தீர்வு வந்து தண்டு பொரியலாகவும் சாப்பிட்லாம். நீங்கள் வந்து தயிரில் ஊற வச்சு பச்சடியாகவும் சாப்பிட்லாம். அதிக எடையை கூட இரத்த அழுத்தம் திற்குரிய முக்கிய காரணமாக உள்ளது. எனவே உடல் எடையை குறைத்தால் இரத்த அழுத்தம் கட்டுப்பாட்டிற்குள் வரும். உடல் எடையை குறைங்க. ரொம்ப ஒரு ஒருத்தர் கையெல்லாம் பார்த்தா அப்படி தூக்கவே முடியல. ரொம்ப உடலினுடைய எடையை ஒரு மிகமாக வச்சுக்க. ஆனால் ஒரு ஒருத்தரும் உடல்வாக அப்படி தான் வந்தாலும் வரும். அதனால் நாம் அதை சொல்ல கம்மியாக தான் சாப்பிடுவாங்க, ஆனால் அவங்க குண்டாக இருப்பாங்க. அதனால் நாம் எதுவும் சொல்கிறதுக்கு இல்லை. கொழுத்தவனுக்கு கொள்ளு, இளைச்சவனுக்கு எள்ளு. அதாவது எள்ளு சாப்பிட்டாக்கா உடம்புக்கு ஆரோக்கியம் நல்ல இது. கொழுத்தவனுக்கு கொள்ளு, கொள் உடல் எடையை குறைக்கணுன்னாக்கா கொள்ளு சாப்பிட்ணும் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுக்கு வந்து பெரியவர்களுடைய பழமொழி. இன்று வந்து சனிக்கிழமையாக இருக்கிறதுனால நாம் செடியாய வல்வினைகள் தீர்க்கும் திருமாலை நெடியானை வாங்கடவா நின் கோயிலும் வாசல் அடியாரும் வானவரும் அறம்பேரும் கிடந்து இங்கம் படியாய் கிடந்து உன் பவளவாய் காண்பேனும். இன்றைக்கி வந்து மார்கழி தை மாசி மார்ச் மாதம். இன்றைக்கி வந்து சனிக்கிழமை 8ஆம் நாள்.
24ஆம் நாள் தனிய நாள்னு போட்டிருக்கு. நாளைக்கு குலசேகர ஆழ்வார் இதுன்னு போட்டிருக்கு. தனியன் நாளைக்கு தான் சுப முகூர்த்த நாள். அதனால் இன்று வந்து மகளிர் தினம். அனைத்து மகளிருக்கும், அனைத்து மகளிர் எனது அன்பு சகோதரிகள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இன்றைக்கி வந்து ஏகாதசி திதி இருக்கிறதுனாலையும் மகளிரை பற்றி நாம் என்ன சொல்ல, நம்ம அம்மா அப்பாலாம் நம்மளாம் ஒரு புள்ள பெற்றிருக்கிறோம், ஒன்று ரெண்டு பெற்றுக்கிறதுக்கே ரொம்ப, அவங்களாம் 6 7 பெற்றுக்கிட்டு மகளிர் அம்மா அப்பா வந்து எப்படி அவங்க தான் நமக்கு ரோல் மாடலே. எப்படி ஒரு குடும்பத்தை கொண்டு வந்தாங்க, எது மேலேயுமே அவங்களுக்கெல்லாம் ஆசையே இல்லை. பிள்ளைங்க நல்லா இருந்தால் போதும், அவ்வளோதான். ஒரு சேலையோ ஒரு துணிமணியோ ஹோட்டலுக்கு, எங்கள் அம்மாக்கெலாம் ஒரு ஹோட்டலுக்கு போய் சாப்பிட தெரியாது. இது வரைக்கும் ஒரு சேலை துணிமணி போய் சேலத்தில் ஒன்றில் நம்பர் 1 டவுனில் உட்காந்துருக்காங்க. ஆனாலும் அம்மா போய் அதெல்லாம் அவங்க வந்து கிராமத்தில் இருந்ததுனால அப்போ சின்ன வயசுலலாம் வேலைக்கு போவாங்களாம். காடு இருந்தது அம்மாவுக்கு, ஆனாலும் சும்மா இருக்க மாட்டாங்க அவங்க. ஒரு இது பண்ணும்போது ஆம்பளையை விட அம்மா அதிகமாக ஒரு இது செய்வாங்களாம் வேலையை. அந்த அழகை பார்த்துக்கிட்டு தான் எங்கள் தாத்தாவே அம்மா களியை பிடிக்க அந்த அழகை பார்த்துக்கிட்டு தான் எங்கள் அப்பாவுக்கே எங்கள் தாத்தா கட்டி வச்சாராம். தாத்தாவோட காட்டுக்கெலாம் அம்மா வேலைக்கு வருவாங்களாம். அதாவது அவங்களுக்கு காடு வீடு இருக்குது, ஆனாலும் சும்மா இருக்க மாட்டாங்க. அப்படி கரும்பு வெட்டுறதெல்லாம் ஆம்பளைங்களுக்கு முன்னாடி அம்மா ஒரு இது போடுமா, அவ்வளோ இதாக இருக்கா. கிராமத்தில் இருந்து அம்மா டவுனுக்கு வந்து இது வரைக்கும் சேலம் ஒன்றில் தான் இருக்காங்க. ஒரு ஹோட்டலில் அது கடைக்கு வந்தால் ஏதாவது ஒன்று வாங்கி சாப்பிடுவாங்க. அது கூட தான் அப்பா வாங்கிட்டு வருவார் டிஃபனு பெரிய ஹோட்டல்லேருந்து, அதை கூட பிள்ளைங்களுக்கு தான் கொடுப்பாங்க. அம்மா சாப்பிடவே சாப்பிடாது. இந்த பிள்ளைங்க 6 குழந்தைங்க, அப்புறம் ஒன்று ஒன்றா இதானோ. இப்போ நாங்கள் 3 பேர் இருக்கோம். இன்ன வரைக்கும் தான் சாப்பிட்றத மற்ற குழந்தைங்களுக்கு எங்களுக்கு கொடுத்து தான் பழக்கம். அந்த மாதிரி எல்லா தாய்மார்களுமே, அம்மான்னு நான் சொல்ல வரல, அந்த ஜென்ரேஷனில் இருக்கிறவங்க 6 குழந்தைங்களுக்கும் அவங்களுக்கு பசி ஆற்றினா போதும். அந்த நேரத்தில் வந்து பசி ஆற்றினா போதும். எங்கள் அப்பா கூட அந்த அந்த டைமுக்கு பசி ஆற்றினா போதும். தீபாவளி பொங்கலுக்கெல்லாம் துணிமணி எடுத்து கொடுப்பாங்க. பொழுதுக்கெல்லாம் துணிமணி எடுக்க மாட்டாங்க. நாங்கள் ஆனால் பொழுதுக்கும் போயிடுவோம். ஆனால் அம்மாவுக்கு இன்றைய வரைக்கும் ஒரு கடைக்கு கூட போக தெரியாமல் இருந்தாங்க. அப்பா பின்னாடியே பூனைக்குட்டி ஆட்ட அம்மா போவாங்க, சந்தைக்கும் சரி எங்கேயுமே சரி. அதனால் அவர்களுக்கெல்லாம் என்ன அந்த மாதிரி நமக்கு ஒரு மகளிர் அந்த காலத்தில் நமக்கு தாத்தா பாட்டி அவங்களெல்லாம் என்ன சொல்கிறது, அவங்கெல்லாம் ஒரு தெய்வம். அதனால தான் முன்னோர்களை வணங்குங்க முன்னோர்களை வணங்குங்கன்னு சொல்லிக்கிட்டே இருக்காங்களான்னு தெரில, அமாவாசையில் முன்னோர்கள் வழிபாடுன்னு. அதனால் இந்த மகளிர் தினத்துலலாம் அவங்களோட பாதம் தொட்டு நான் வணங்குறதுல ரொம்ப ரொம்ப பெருமையாக இருக்கிறேன்.
அதனால் நம்ம வந்து அவர்களைப் போல் நாம் வாழ்ந்தோன்னா போதும். எந்த ஆசையும் இல்லை, எந்த ஆடம்பரமும் இல்லை, ஒரு பூ வாங்கி வச்சதில்லை, ஒரு நல்ல சேலை கட்டினதில்லை. என்னமோ ஒன்று நம்ம எடுத்து கொடுப்போம், அதை கட்டிக்குவாங்க, அவ்வளோதான். ஒரு ஜாக்கெட்டோ அது கடைக்கு யாராவது ஒருத்தர் வருவாங்க, தைக்க கொடுப்பாங்க. அப்படிப்பட்ட ஒரு ஹோட்டலில் பூந்து இன்னும் ஒன்று வாங்கி போய் இன்னும் உட்காந்து சாப்பிட்டதே இல்லை அம்மா இது வரைக்கும். 70 80 நாங்கள்லாம் அப்படி நம்மளாம் நினச்சா ஹோட்டலுக்கு போகிறோம், உட்காரோம் தைரியமாக எங்கள். ஆனால் அவங்கெல்லாம் அந்த மாதிரி இல்லை. அப்பா என்ன பண்ணாலும் அவங்க அப்படியே பூனைக்குட்டி ஆட்டம் ஓடிக்கிட்டு இருப்பாங்க. அதனால் மகளிரை போற்றுவோம், மகளிரை நாம் வாழ வைப்போம். அவர்களுக்கு உண்டான மரியாதையை கொடுங்க. குடும்பத்தில் பொண்டாட்டி பிள்ளைங்கள பாருங்கள். அவங்க சந்தோஷமாக இருந்தாலாவே நம்ம நல்லா இருக்கலாம். அதனால் வந்து அவர்களை நாம் போற்றுவோம். நம் பாரத நாடே பாரத தாய் திருநாடுன்னு தான் பேர். அப்படியே அந்த சுதந்திர அந்த கொடியை வச்சுக்கிட்டு நிற்பாங்க நம்மளோட பாரத தாய். அப்போ அப்படிப்பட்ட ஒரு மகத்தான ஒரு நாட்டில் நம்ம இருக்கிறோம். அதனால் வந்து நம்ம மகளிரை போற்றுவோம். இந்த மகளிர் தின செய்தியாக நான் இதை தான் நான் சொல்லிக்கிறேன். ஒவ்வொரு பெண்களையும் இன்றைக்கெல்லாம் பாலியல் தொந்தரவுன்னு சொல்லிட்டு ஒவ்வொரு பேப்பரில் குழந்தைங்கள தயவு செஞ்சு அதிலெல்லாம் என்ன இருக்குது, ஒன்றுமே இல்லை. அதெல்லாம் ஒரு என்னமோ நாம் வந்து புனிதமாக நினச்சோம், புனிதமாக இருந்தோம், அதெல்லாம் 5 நிமிஷத்து ஒரு இது, அதெல்லாம் ஒன்றுமே இல்லை அதில். அது ஒரு புனிதம், அது ஒரு புனிதமான ஒரு பந்தம், ஒரு உறவு, ஒழுக்கம். இந்த திருமணத்திற்குத்தான் அத்தனாயிரம் செலவுகள் செய்து அந்த பந்தத்தில் இணைக்கிறார்கள். அதனால் வந்து அதை ஒரு புனிதமாக வச்சுக்கிட்டு மனைவி மேலே தான் காதல் வைக்கணும், எல்லார் மேலேயும் காதல் வைக்க. அனைவரும் நமது சகோதரிகள், சகோதர சகோதரியாக நினைக்கணும். அனைவரும் நமது தாய் தான். ஒரு ஸ்டேஜுக்கு மேலே போயிட்டு அவங்க நமக்கு தாய், உடன் பிறந்த சகோதரிகள், அக்கா அக்கா தங்கைங்க அப்படி தான் நினைக்கணும். நாம் வந்து அந்த தவறான கண்ணோட்டத்தில் நம்ம பார்க்கவே கூடாது. நீங்கள் உதவி செய்யலைனாலும் பரவாயில்ல, உபத்திரம் கொடுக்க வேணாம். அவங்க பாட்டுக்கு போவாங்க, அவங்க பாட்டுக்கு வருவாங்க தன்னோட வேலை. அதனால் இதுதான் அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் நான் ஒரு மனமார்ந்த இந்த மகளிர் தின வாழ்த்துக்களை சொல்லி நான் இதை உங்களை கேட்டுக்கிறேன். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், லேட் ஆகிடுச்சு. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னால் முடிந்த ஆன்மீக தகவலை தரேன், நல்ல தகவலை தரேன். வந்து என்னோடய ஷார்ட்ஸ் வீடியோ பார்க்குற அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. இன்றைய காலகட்டத்துக்கு ஒவ்வொரு பெண்ணும் தன்னோட வயிற்று பிழப்புக்காக வெளியில் வந்து தான் ஆகணும், வேறு வழி இல்லை. அவர்களை நீங்கள் மதிங்க. அவர்களுக்கு நீங்கள் வந்து உங்களால் முடிஞ்ச தான் கூட பிறந்த பொண்ணாக நினச்சி உதவி பண்ணாதீங்க. அவங்களுக்கே எல்லாம் தெரியும், அவங்களே பண்ணிக்குவாங்க. அவங்கள தொந்தரவு மட்டும் பண்ணாதீங்க. அதனால் நான் வந்து இந்த மகளிர் தின செய்தியாக உங்களை நான் அதுதான் நான் கேட்டுக்கிறேன். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்கள். நான் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். ரொம்ப லேட் ஆகிடுச்சு. உங்களை எவ்வளோ தூரம் அறுக்கிறது போட்டு என்னை மன்னிச்சிருங்க, நான் ஏதாவது தவறாக.